கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு நல்ல காலை தினத்திலே உங்களை சந்திப்பதிலே ஆண்டவருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த காலை வேளை தியானத்திற்காக ஏசாயா 54:13 வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். உன் பிள்ளைகள் எல்லாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். பிரியமான தேவ பிள்ளைகளே, பிள்ளைகளுடைய சமாதானத்தை நாம் விரும்புகிறோம். பிள்ளைகள் நம்முடைய குடும்பத்தில் சமாதானம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆமீன். இந்த உலகத்திலே பூமியில வாழுகிற நாம், ஆமீன் சோதரர், நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவருடைய அன்பிலே வளர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். சில குடும்பங்களிலே அது சாத்தியமாகிறது, சில குடும்பங்களிலே அது சாத்தியமில்லாமல் போகிறது. ஆமீன் சோதரம், பிள்ளைகள் தேவ அன்பிலே வளருவதற்கு சாத்தியமில்லாமல் போகிறதற்கு முக்கிய காரியம் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்படாதது. பிரியமான தெய்வ பிள்ளை, நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவருடைய வார்த்தைகளை வசனங்களை அறிந்தவர்களாய் நம்முடைய பிள்ளைகள் வளர்த்தப்படும் பொழுது அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையினுடைய எதிர்காலங்கள் ஆசீர்வாதமாய் மாறுகிறது. ஆமே, நம்முடைய பிள்ளைகளை ஆமே உலகத்திலே அநேக கல்வி நிலைகளிலே பிள்ளைகள் சிறந்து விளங்க வேண்டும் என்று ஆமே நாம் வாஞ்சிக்கும் பொழுது அதைவிட மேன்மையானதாய் ஆண்டவருடைய வசனத்திலே என் பிள்ளை ஆமை சோதரம் தியானித்து அதன் அறிந்து அதன் சத்தியத்திலே வளர வேண்டும் என்பதை நாம் வாஞ்சிக்க வேண்டும். பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். பிள்ளைகளுக்காக தேவ சமூகத்திலே அதிகமாய் நாம் பிள்ளைகளுக்காக ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிற அனுபவங்கள் நம்முடைய ஜீவிதத்தில் தேவை. ஆமை பிள்ளைகளை ஆமை சிறு பிள்ளையாய் இருக்கும் பொழுதே தேவ வசனத்திலே நாம் வளர்த்துவோமானால், ஆமை இந்த பிள்ளைகளை ஆண்டவருடைய அன்பிலே வளர்த்துவதற்கு நாம் முயற்சிப்போமானால் நிச்சயமாய் பிள்ளைகள் முகாந்தரம் நம்முடைய குடும்பத்திலே சமாதானம் உண்டாயிருக்கும். ஒருவேளை இந்த நாட்களிலே என் பிள்ளைகள் முகாந்தரம் எனக்கு சமாதானம் இல்லை என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? நிச்சயமாய் உங்கள் தலைமுறையுடைய வாழ்க்கையிலே தேவன் மாற்றங்களை உண்டு பண்ணுவார். விசுவாசியுங்கள். ஆண்டவருடைய பாதத்தில் நீங்கள் ஜெபிக்கிற ஜெபங்கள் கண்ணீர்கள் ஒன்றும் ஆமை வீணாய் போகாது. கண்களை மூடுவோமா? நாம் ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி செலுத்துகிறப்பா. உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாய் இருக்கும் என்று சொன்னீரே அப்பா. எங்க பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாய் இருக்க வேண்டும் ஐயா. ஆண்டவரே, எங்க பிள்ளைகள் உம்மால் போதிக்கப்பட்டு வளர்த்தப்படுகிற பிள்ளைகளாய் வளர்த்தப்பட வேண்டும். பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிறதான பிசாசுனுடைய கிரியைகள் அழிக்கப்பட வேண்டும். ஆமை, சாத்தான் தனக்கு கொஞ்ச காலம் இருக்கிறபடியால் இன்றைக்கு தலைமுறைகளை தேவ அன்பிலிருந்து தூரமாக்கி கொண்டிருக்கிறான். ஆண்டவருடைய பிரசன்னத்திலிருந்து தூரமாக்கி கொண்டிருக்கிறான். அவனுடைய வலையிலே எங்கள் பிள்ளைகள் அகப்படாதபடிக்கு ஆமென், ஸ்தோத்திரம். ஜெபிக்கிற பிள்ளைகளாய், வேதத்தை நேசிக்கிற பிள்ளைகளாய், ஆண்டவருடைய ஆலயத்தை வாஞ்சிக்கிற பிள்ளைகளாய் எங்கள் பிள்ளைகள் கர்த்தருடைய போதிப்பிலே வளர்த்தப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த காலை வேளையிலும் தன்னுடைய பிள்ளையை நினைத்து கண்ணீரோடு, கவலையோடு, பாரத்தோடு ஜெபிக்கிற பெற்றோர்கள் ஆண்டவரே தங்கள் கவலைகள் நீங்கும்படியாய் அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்யுங்க, மனமாறுதலை கட்டளையிடுங்க. எந்தெந்த பிள்ளைகள் ஆமே எங்களால் ஆமே எங்கள் பெற்றோருக்கும் தேசத்திற்கும் ஒரு சமாதானம் உள்ளவர்களை வாழ முடியவில்லை என்று கலங்குகிறார்களோ, கர்த்தர் இன்றைக்கு அவருடைய கலக்கங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு தலைமுறைகளும் ஆசீர்வதிக்கப்படட்டும், நன்மைகள் உண்டாகட்டும், வேலைகள் உண்டாகட்டும். கிறிஸ்துவின் அன்பை விட்டு ஒரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே விலகி போகிற அனுபவங்கள் வராதபடி பிள்ளைகள் கர்த்தரால் வழி நடத்தப்படட்டும். ஒவ்வொரு குடும்பங்களை இந்த காலை வேளையிலே ஜெபிக்கிறேன். இவருடைய தேவைகள் எல்லாம் சந்திங்க. இந்த நாள் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே சமாதானமும் சந்தோஷமுள்ள நாளாய் இருக்கட்டும். தேவ மகிழ்ச்சி உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்களை ஆளுகை செய்யட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.